சாக்கிய குல செல்வங்கள் செல்வங்களே, புத்த ஞாயிறு சகச வக்கோ என்கின்ற எது ஆயிரங்கள் என்கின்ற தம்மபதத்தின் ஒரு அத்தியாயத்திலே பொருளற்ற ஆயிரம் வார்த்தைகளை பேசுவதை விட மன அமைதியை தருகின்ற பொருள் நிறைந்த ஒரு வார்த்தை மேலானது என்கின்றார். சகசமபீச்சே காத்தா அனத்தபத சம்ஹிதா ஏகங் அத்தபதங் செய்யோ யங் சுத்வா உபசம்மதி என்பது அந்த சகசரவக்க முதல் கட்டளையாகும். எனவே நாம் பொருளற்ற ஆயிரக்கணக்கான கூடை கூடையான மூட்டை மூட்டையான வார்த்தைகளில் நம்முடைய அறிவை, உடல் உடல் திறமையை, உடல் சக்தியை, ஆற்றலை, மன ஆற்றலை செலவிட்டு துன்பப்படுவதை விட மேன்மை தருவதும் விடுதலை தருவதும் சம்யக்க திருஷ்டி என்று சொல்லப்படுகின்ற மயக்கமற்ற சரியான பார்வையை தருவதும் மெய்யை மெய்யென்றும் பொய்யை பொய்யென்றும் அறிகின்ற போதத்தை தருவதுமாகிய புத்த ஞாயிறுவின் ஒரு வார்த்தை கூட நமக்கு விடுதலை தந்துவிடும். என்லைட்டன்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த அறிவுறுதல், விழிப்படைதல், விழித்து கொள்தல் என்கின்ற வார்த்தையானது இன்று வரைக்கும் தனக்கு எதிர்ச்சொல்லில்லாத எதிர்வரு எதிர்வருகின்ற இருளையும் தீர்த்து ஒளிமயமாக்குகின்ற ஒரு அற்புதமான வார்த்தையாக இருக்கிறது. மானிட உயிர்களுக்கு மட்டுமல்ல, பிற உயிர்களுக்கும் கூட, ஏன் வானுலகத்தில் இருப்பவர்கள் என்று சொல்லிக்கொள்கின்ற நம்பிக்கைகளுக்கு கூட விடிவு தருகின்ற ஒரு விடுதலை வார்த்தையாக அல்லவாக இருக்கிறது இந்த புத்த ஞாயிறு என்கின்ற அந்த ஞாயிறிலிருந்து வெளிவருகின்ற ஞானம், போதம் என்கின்ற அந்த தெளிவு. எனவே எமது சாக்கிய குலத்து செல்வர்களே, நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை பற்றி கொஞ்சம் சிந்தனை கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமோ புத்தாய.